ஹாய் கைஸ், நம்ம கொல்லையில் என்னென்ன நாற்று விட்டுருக்கான்னு பார்க்கலாமா? வாங்க. இது மேலே இப்போது களை கொத்திட்டுருக்காங்க. இது வந்து கேப்ப நாற்று விட்டு ஒரு 10 டேஸ் இருக்கும். இது வந்து நம்மளது கிடையாது, எங்கள் சின்ன மாமாரோடது தக்காளி. இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்குது கொஞ்சம் கொஞ்சம். நிறையா காய்கள்லாம் இருக்குது. ஒரு ஆளாக தாங்க களையெல்லாம் கொத்தணும். எங்கள் மாமியார் மட்டும் தான் களை கொத்திட்டுருக்காங்க. எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் ட்ரை பண்ணேன். நான் கூட ஒரு பாத்தி கொட்டினேன். அதுக்கு மேலே பசங்க உட்காரல, நல்லா போயிட்டேன். அப்படியே கீழ் கொல்லிக்கு போகலாம். இங்கே கொல்லின்னு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து புதுக்கோட்டை பக்கம் வந்து வயல்னு தான் சொல்லுவோம் எல்லாத்தையும், அவ்வளோதான். எங்கள் கொல்லி கைனி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்க சொல்லுங்கள். தண்ணி வரவே இல்லைன்னு ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே உடச்சிட்டு தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதை வரப்பு கட்டி விட்டுருக்காங்க. இது ஸ்பீடாக வருது. கிணத்து மோட்ரு போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. போர் மோட்ரு போட்டால் இவ்வளோக்கு வராது, கொஞ்சமாக தான் வரும் தண்ணி.
நிக்கல.
வெயில் டைம் இல்லையா, அதனால தண்ணியெல்லாம் ரொம்பவே கம்மி ஆயிடுச்சு. அதனால் கிணத்துல தண்ணி விட்டு அதுக்கப்புறமா மோட்ரு வச்சு இழுத்து கிணத்துல விட்டு அப்புறம் கிணத்து மோட்ருலேருந்து இங்கே பாய்ச்சிறது தண்ணி. அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக வருது. அங்கங்கே களையெல்லாம் நிறையா இருக்குது. அதை பிடுங்குனாக்கா அந்த வரப்பெல்லாம் உடச்சிக்கும் அங்கங்கே. அதனால் அதெல்லாம் அப்படியே விட்டாச்சு. மேலே எழுந்துருச்சு அந்த பயிரெல்லாம் மேலே எழுந்து நல்லா நீட்டாக வந்து கதிரெலாம் வந்துருச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தக்காளிக்கு வந்து குச்சி நடணும். அங்கே மேலே கொல்லையில் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இவங்க நடலை. நம்ம வந்து ஒரு கொல்லையில் ஒன்று பயிர் பண்ணிட்டோம்னாக்கா அதுலேயே இருக்கணும். அதுலேயே இருந்து கஷ்டப்பட்டால் தான் நம்மளுக்கு வந்து அது கொல்லையிலேயே கிடந்து கஷ்டப்பட்டால் தான் நாள் ஃபுல்லாக அது நம்மளால் மீட்டு எடுக்க முடியும் அந்த கொல்லையை. அதுலேருந்து நம்ம லாபம் பார்க்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி தான் அந்த களையெல்லாம் நிறையா ஏறி போயிட்டு இந்த தக்காளியில் எல்லாமே சாஞ்சு போயிருக்குது. அதுவும் நம்மளது இல்லை, அவங்க தான் போட்டிருக்காங்க. நம்ம வந்து கேப்ப நாற்று அப்புறம் கீழே வந்து மிளகா விட்டுருக்கோம். அது நாளைக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் மேலே கீழே உள்ளதெல்லாம் நல்லா கதிர் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 3 தண்ணி பாய்ச்சணும். 3 தண்ணி பாய்ச்சினாக்கா அறுவடைக்கு வந்துடுங்க. இந்த விவசாயம் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ கஷ்டம், சாதாரணம் கிடையாது. நான் எனக்கு நின்று பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரியுது. அது நான் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு இந்த வயல் வேலையெல்லாம் பார்த்து பழக்கம் இல்லைங்க. இப்போது ட்ரை பண்ணுறேன், அதுக்காக ட்ரை பண்ணாமலாம் கிடையாது, ட்ரை பண்ணுறேன் கொஞ்சம் கொஞ்சம்.